வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நாம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 7 சீட்டு, 8 சீட்டு, 9 சீட்டு, 10 சீட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு 1.75 ரூபா பட்ஜெட்லேருந்தே 7 சீட்டர் இருக்குங்க. அதாவது பைக் வாங்குற விலையில பெரிய வண்டியை வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra xylo இருக்குது, Mahindra XUV இருக்குது, டவேரா இருக்குது, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பொலிரோ இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா qualis இருக்குது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா எக்ஸா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 7 seater, 8 seater, 9 seater தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பைபாஸ் பாலம் இருக்கு இல்லையா கிருஷ்ணகிரியில், அந்த பாலத்துக்கு கீழே இருக்குங்க. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. எல்லா வண்டிக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க.
நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 9 சீட் வண்டி தான் பார்க்க போகிறோம். toyota qualis-ங்க, 90 கிட்ஸுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. ஒரு 9 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 10லேருந்து 12 பேரே போகலாம். 12 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2,75,000, அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2005 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. Low budget, local use, long drive எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 80% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஸோ qualis அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. 2,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா சைலோங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 7லேருந்து 8 பேர் உட்காரலாம். ஒரு 14 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Mahindra Xylo, interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியை பொறுத்த வரைக்கும் 2015 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 74. FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 90% மேலேயே இருக்கும். ஸோ இன்டீரியர் நல்லாயிருக்கு. சீட் கவர்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. டயர்ஸ்னாலுமே பக்காவாக இருக்குது. அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி. 6,75,000 negotiable price.
அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra XUV500 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். 7 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. 2014 மாடல், W8 variant. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 70, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசுங்க. அடுத்து ஒரு 35லேருந்து 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் நாலுமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, Android set எல்லாமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,70,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டி தான் பார்க்க போகிறோம். Mahindra bolero. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 04, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் B4 வேரியண்ட்டுங்க, லேட்டஸ்ட் மாடல். பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஸோ Mahindra bolero புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,90,000 சொல்கிறாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 7 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஹெக்ஸா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி 7 சீட்டர், உங்களுக்கு 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். XE variant, 2017 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. 1,81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 91, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன், இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ஒரு 7 சீட்டருக்கான சூப்பரான வண்டிக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டோர்லேயும் உங்களுக்கு ஏசியுமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,75,000 சொல்கிறாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒரு 7லேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 8,75,000 negotiable price. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா toyota qualis தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். 2002 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. TN 34 fuel diesel. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 50லேருந்து 60% இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டி கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு பெரிய வண்டி தராங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. நல்ல வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 1,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.